எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Seyal T V Pugal YouTube channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று இன்னைக்கு இந்த வருஷத்தோட ரொம்ப கடைசி வருஷ கடைசி நாளில் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து மிக முக்கியமான வருஷம் அப்படிங்கிறதுல முக்கியமான தாட் ப்ராசஸ் எனக்கு உடன்பாடு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் இரநூத்தி நாற்பது படங்களுக்கு மேலே வெளியாகி அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு படங்கள், ஒரு பத்து படங்கள், ஒரு ஏழு சதவீத படங்கள் மட்டுமே தான் வெற்றி பெற்றிருக்குங்க. அதில் the greatest of all time, Amaran, அப்புறம் லப்பர் பந்து, மகாராஜா, விடுதலை டூ, இது மாதிரியான படங்களை சொல்லலாம். இந்த ஐந்து படங்களுமே ரொம்ப அற்புதமாகவே இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் ஸ்டார், பிளடி பெக்கர், கவினுக்கு இந்த வருஷம் சிறப்பாகவே இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை தமிழ் சினிமாவுடைய தரம் குறைந்து விட்டதோ, தமிழ் சினிமாவில் நல்ல தரமான திரைக்கதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து விட்டதோ என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். டைரக்டர்களுக்கும் நடிகர்களுக்கும் காமெடி நடிகர்களுக்கும் பஞ்சம் உள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான இன்னொரு விஷயம், முந்நூறு கோடியில படம் எடுத்தாலும் சரி, இரநூறு கோடியில படம் எடுத்தாலும் சரி, கதை நல்லா இருந்தால் தான் சூப்பர் ஸ்டார் படமே ஓடும். கதை நல்லா இருந்தால் தான் தளபதி விஜய் அவர்கள் படமே ஓடும். கதை நல்லா இருந்தால் தான் தலபா தல அஜித் அவர்கள் படம் ஓடும். கதை நல்லா இருந்தால் தான் உலகநாயகன் கமலஹாசன் படம் ஓடும். உதாரணமாக கதை சரியில்லாமல் படம் அட்டர் ஃப்ளாப் ஆன திரைப்படங்கள் வரிசையில் சூப்பர் ஸ்டாரோட ர வேட்டையானை சொல்லலாம், சூர்யாவோட கங்குவாவை சொல்லலாம், அப்புறம் விக்ரம் சாருடைய ஒரு படமும் சொல்லலாம். விக்ரம் சார் கூட ஒரு சில விஷயங்கள், ஒரு சில படங்கள் நல்லா நடிப்பாற்றலை வெளிப்படுத்தினாலும் படம் ஓட மாட்டேங்குது. தனுஷுக்கு இந்த வருஷம் ரயன் படம் நல்லா ஒரு சிறப்பாகவே இருந்துச்சு. உலகநாயகன் கமலஹாசனுடைய பிரம்மாண்ட டைரக்டர் இந்தியன் டூ படம் ஃப்ளாப்பை சொல்லலாம். கதை நல்லா இருந்தால் மட்டுமே, கதையில் நல்ல நிதர்சனமான உண்மைகளும் நல்ல இயல்பாக இருந்தால் மட்டுமே ஒரு திரைப்படம் ஓடும். இல்லை என்றால் எவ்வளவு கோடி எடுத்தாலும் அந்த படம் ஓடாது. இது என்னுடைய கருத்து. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப திறமையான நடிகர்கள் இருக்காங்க, இளம் நடிகர்கள் இருக்காங்கன்னே நான் சொல்லுவேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கவின் ஒரு சிறந்த நடிகர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரிஷ் கல்யாண் ஒரு சிறந்த நடிகர் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மணிகண்டன் சிறந்த நடிகர் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இவங்க மூணு பேருக்குமே படம் சிறப்பாகவே இருந்துச்சு. இவருக்கு லப்பர் பந்து ஹிட்டு, இவருக்கு ஹரிஷ் கல்யாணுக்கு லப்பர் பந்து சூப்பர் ஹிட்டு, மணிகண்டனுக்கு லவர் படம் நல்லா ஹிட்டு, இவருக்கு கவினுக்கு பிளட்டி பெகரும் ஸ்டாருமே நல்ல ஒரு கம்பேக் தான் சொல்கிறேன். ஏன்னா நல்ல நடிப்பாற்றல் உள்ள இளைஞர்கள், இளம் நடிகர்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதில் கவினுக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் மணிகண்டனுக்கும் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற லெவலுக்குலாம் இருக்கு. ஒருவேளை தமிழ்நாட்டில் பிரேமம் படம் ரீமேக் செய்யப்பட்டால் அதில் ஹரிஷ் கல்யாண் நடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக நடிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் சினிமாவில் அமரன் திரைப்படம் ஒரு மிக முக்கியமான வெற்றி, மிக பெரும் வெற்றி. The greatest of all டைமில் தளபதி விஜய் அவர்களுடைய அந்த அதிரி புதிரி நடிப்பு, அதிரி புதிரி அட்டகாசமான வில்லத்தனம், அட்டகாசமான ஸ்டைலிஷு. நாற்பத்தொம்பது வயசு ஆனாலும் இந்த மனுஷன் இன்னும் எங்காவே டான்ஸ் ஆடுறாரு, எங்காவே இருக்காருங்கிறத அந்த மட்ட பா பாட்டோட டான்ஸ் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை இந்த வருடம் வந்த திரைப்படங்களில் entertainer of the year twenty twenty ஃபோர்னா the GOAT, the greatest of all time Thalapathy Vijay அவர்களுடைய படம். மிகச்சிறந்த படம் என்றால் அது அமரன் திரைப்படம், சிவகார்த்திகேயன். ரொம்ப இயல்பான திரைப்படம் என்றால் அது லப்பர் பந்து. ஒரு எமோஷனான லவ் திரைப்படம் என்றால் அது லவ்வர். ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி என்றால் பிளட்டி பெக்கரையும் ஸ்டார் திரைப்படத்தையும் சொல்லலாம். இரண்டுமே சிறப்பான திரைப்படங்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தில் நிறைய திரைப்படங்கள் வரும். எந்த திரைப்படங்கள் வெற்றியடையும் என்பதை ரசிகர்கள் முடிவு செய்வார்கள். கதை நன்றாக இருக்க வேண்டும். கதையே ஒரு படத்தின் ஹீரோ. அந்த கதையை நல்ல விதமாக கடத்தி செல்லக்கூடிய ஒரு துடுப்பு படகு தான் அது ஒரு ஹீரோ என்பதை நான் கூறுகிறேன். மக்களும் அப்படித்தான் நினைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.